மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து விற்பனைக்கு வருது. கட்டி பத்து வருஷம்தான் ஆகுது. தெற்கு பார்த்த வாசல், ஃப்ளோர் வந்து பத்தாவது ஃப்ளோரில் இருக்குது. லிஃப்ட் வசதி இருக்குது, ரெண்டு லிஃப்ட்டு இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் வசதி இருக்குது. ரெண்டு bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும். தண்ணி வசதி இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். விலை வந்து வெறும் நாற்பத்தி மூணு லட்சம் தான். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். பில்டிங் வந்து எண்ணூற்றி இருபது சதுரடியில் இருக்குது. இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல், ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு சதுரடி வரும். பில்டிங் வந்து எண்ணூற்றம்பது சதுரடி. விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு, புது வீடு. விலை வந்து ஐம்பத்தி நாலு லட்சம். எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கடச்சனந்தலில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வரும். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வரும்.